ஆண்டவரே, எல்லா அதிகாரத்தின் இறைவா, இந்த புதிய நாள் தொடங்கும் போது உம் திருமகன் உரைத்த கடுமையான எச்சரிக்கையை நாங்கள் தியானிக்கிறோம். ஆன்மாவையும் நித்தியத்தையும் குறித்து இறுதி அதிகாரம் கொண்ட ஒருவருக்கு அஞ்சுங்கள். நாங்கள் நொறுக்கும் பயத்தால் அல்ல, மாறாக உமது தூய்மை மற்றும் உமது சரியான நீதியின் மீது ஆழமான மற்றும் நிலையான மரியாதையுடன், ஆழ்ந்த பக்தியுடனும் உம்மீது பயத்துடனும் வாழும் மனநிலையை எங்களுக்கு தந்தருளும். இந்த உலகின் சிறிய கடந்து போகும் எல்லா பயங்களையும், நிராகரிப்பு பயம், தோல்வி பயம் அல்லது உலகத்தின் தீர்ப்பின் பயம், உமது பிரசன்னத்தின் பிரமிப்பு மறைக்கட்டும். எல்லா தற்காலிக கவலைகளுக்கும் மேலாக உமது நித்திய கட்டளைகளுக்கு முன்னுரிமை அளிக்க எங்களுக்கு உதவியருளும். லூக்கா பன்னிரண்டு ஐந்தில் உள்ள இந்த சக்தி வாய்ந்த நினைவூட்டல் எங்களுக்கு ஒரு நங்கூரமாக இருக்கட்டும். இந்த நாள் முழுவதும் நீதியாய் வாழவும், உண்மையாய் பேசவும், உண்மையுடன் செயல்படவும் எங்களை வழிநடத்தட்டும். உம்மிடம் தாழ்மையுடன் பக்தியோடு வாழ்வது ஞானத்தின் ஆரம்பம் மற்றும் நித்திய வாழ்வின் பாதை என்பதை அறிந்து உமது வழியை தேர்ந்தெடுக்க எங்களை பலப்படுத்தியருளும். ஆமேன்.